கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்முடைய இரட்சகரும் மீட்பருமாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். கர்த்தர் புதிய காரியங்களை செய்கிற ஆண்டு, ஆண்டவர் உங்களோடு கூட வாசம் செய்கிற ஆண்டு. பரிசுத்தவான்களோடு கூட தேவன் வாசமாய் இருந்து கூடவே இருந்து என்னவெல்லாம் செய்தார் என்று நாம் தியானிக்கிறோம். அதே தேவன் உங்களோடு கூட இருப்பதற்கு மிக கவனமாயிருங்கள். உங்களோடு கூட இருந்து அவர் பெரிய காரியங்களை செய்வார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோடே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன். ஆண்டவர் ஆபிரகாமோடு கூட இருந்தது போலவே ஈசாக்கோடு கூட இருக்க விரும்பினார். ஆபிரகாமோடு கூட இருந்தேன், ஆகவே ஈசாக்கோடும் கட்டாயம் இருந்து விடுவேன் என்பது நியமனம் அல்ல. ஆண்டவர் ஈசாக்குக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். ஈசாக்கை பார்த்து ஆண்டவர் சொன்னார், ஈசாக்கு, உன் தகப்பனாகிய ஆபிரகாமோடு கூட நான் இருந்தது போல உன்னோடு கூட நான் இருக்க விரும்புகிறேன். ஆனால் நீ என் வார்த்தைகளுக்கு இணங்கினால் நான் உன்னோடு கூட இருப்பேன் என்பது போல இந்த வேத பகுதி இருக்கிறது. முதல் மூன்று வசனங்களை படித்து பாருங்கள். இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் சந்ததியை ஆசீர்வதிப்பேன், உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு கூட வாசம் செய்ய வேண்டும் என்றால் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார், அவர் என்ன விரும்புகிறார், எதை எதிர்பார்க்கிறார் என்பதில் நீங்கள் கவனமாயிருக்க வேண்டும். வாலிப பிள்ளைகளே, மனம் போல வாழ்ந்துவிட்டு ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார் என்று நீங்கள் மார்த்தட்டி சொல்ல முடியாது. ஆண்டவருடைய சத்தத்துக்கு யார் கீழ்ப்படுகிறார்களோ அவர்களோடு கூடத்தான் கர்த்தர் வாசமாயிருப்பார். ஈசாக்கு ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். தேசமெல்லாம் பஞ்சம், எல்லாரும் வேறு வேறு தேசங்களுக்கு போயிருப்பார்கள். ஈசாக்கு நினைத்திருந்தால் போயிருந்திருக்கலாம். அவர் மாம்சீகத்தின்படி யோசிக்கவில்லை. தேவன் தனக்கு கொடுத்த ஆலோசனையின்படி தீர்மானம் பண்ணி அதே தேசத்தில் வாசமாயிருந்தார். நடந்தது என்ன? ஈசாக்கு விதை விதைத்தார். கர்த்தர் அவரை ஆசீர்வதித்ததினால் அந்த வருடத்தில் நூறு மடங்கு பலன் அடைந்தார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ஆதியாகமம் இருபத்தாறு பனிரெண்டு அதை சொல்லுகிறது. எனக்கு அன்பானவர்களே, இந்த வருடம் ஆண்டவர் உங்களுக்கு நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை தருகிற வருடம். நீங்கள் இதை விசுவாசிக்க வேண்டும். ஏன்? வேதத்தில் சொல்லப்பட்ட இந்த வார்த்தைகள் யாருக்காக எழுதப்பட்டது? யாருமே அனுபவிக்க முடியாத ஒன்றை தேவன் வேதத்தில் ஏன் எழுதி வைத்துள்ளார்? அன்றைக்கு அது ஈசாக்குக்கு மாத்திரம்தான் பிரயோஜனம் உள்ளது என்றால் அதை நீங்கள் வேதத்தில் வைத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லையே. இந்த வார்த்தை, இன்றைக்கு என் வார்த்தையை கேட்கிறீர்களே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் சொந்தமானது. அன்பு வாலிப பிள்ளைகளே, உங்கள் படிப்பு, உங்கள் வேலை, உங்கள் தொழில், உங்களுடைய எதிர்காலம் எல்லாவற்றிலும் ஆண்டவர் நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை தர விரும்புகிறார். என் அன்பு சகோதரனே, சகோதரி, உங்கள் கைகளின் பிரயாசங்களில் நூறு மடங்கு ஆசீர்வாதம் நிச்சயமாய் உண்டு. ஆனால் நீங்கள் அதற்கு ஒன்று செய்ய வேண்டும். கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்று செவி கொடுத்து கேட்க வேண்டும். இரண்டாவது, கர்த்தர் சொல்லுகிற வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். இந்த ரெண்டும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் என்றால் இந்த வருஷம் உங்களுக்கு நூற்றுக்கு நூறு ஆசீர்வாதம் கிடைக்கிற வருஷம். கல்லூரியை நடத்துகிறீர்களா? பள்ளியை நடத்துகிறீர்களா? உங்கள் பள்ளியிலும் உங்கள் நிறுவனத்திலும் சென்டம் ரிசல்ட்டை தேவன் தர முடியும். உங்கள் பிள்ளைகள் டாப்பர்ஸாக வர முடியும். நீங்கள் கர்த்தரின் சத்தத்தை கேட்டு நடவுங்கள். பெரிய ஆசீர்வாதத்தை இந்த ஆண்டு பெற்றுக்கொள்வீர்கள். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரிசுத்தமுள்ள தேவனே, நல்ல ஆண்டவரே, இந்த தேசத்தில் வாசம் பண்ணு, நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று ஈசாக்குக்கு வாக்கு பண்ணீங்கப்பா. ஈசாக்கு உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தபடினால் ஆபிரகாமோடு கூட இருந்தது போலவே ஈசாக்கோடும் கூட இருந்து அவரை ஆசீர்வதித்து உயர்த்தினீங்க. அதற்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். உம்முடைய ஜனங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் அப்படியே கூட இருந்து பெரிய காரியங்களை செய்ய சித்தமுடையவரா இருக்கிறதற்காய் கோடான கோடி ஸ்தோத்திரப்பா. உங்க சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து நடக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. ராஜா இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, ஈசாக்கோடு கூட இருந்து நூறு மடங்கு ஆசீர்வாதங்களை கொடுத்த ஆண்டவர் உங்களோடும் கூட இருந்து இந்த ஆண்டு நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை தருவார். விழுந்து போன உங்கள் தொழிலை தூக்கி நிறுத்தி நூறத்தனையான ஆசீர்வாதத்தை தேவன் நிச்சயமாய் தருவார். ஆண்டவருக்கு சித்தமானால் இந்த வருடத்தில் இன்னும் ஓரிரு வாரங்களிலே இந்த டுடேஸ் விக்டரியை ஹிந்தி மொழியிலே நாங்கள் வெளியிட ஆயத்த வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்காக நீங்கள் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி நான் கேட்கிறேன். இதை செய்வதற்கு ஒரு டீம் உழைத்து கொண்டிருக்கிறார்கள், வேலை செய்கிறார்கள். அவர்களுக்காக நீங்கள் ஜெபம் செய்யுங்கள். ஆண்டவருடைய வார்த்தை உலகமெல்லாம் பரம்பி பலன் தரும்படி முதலாவது ஹிந்தி மொழியிலும் அதை அடுத்து பிற மொழிகளிலும் வெளியிட தீர்மானித்திருக்கிறோம். உங்கள் ஜெபங்கள் தேவை, உங்கள் ஒத்துழைப்பு தேவை. ஜெபியுங்கள், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.